வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகிறது. நவம்பர் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். 10% இடஒதுக்கீடு தீர்ப்பு தொடர்பாக வரும் 12ஆம் தேதி அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு. உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய உள்ளதாக துரைமுருகன் அறிவிப்பு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர்கள் நியமிக்க அரசாணை வெளியீடு. அரசு பணிக்கு தனியார் நிறுவனங்கள் மூலம் ஆட்களை அமர்த்த திமுக அரசு முயற்சிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. நேபாளத்தில் நள்ளிரவில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தில் 3 பேர் உயிரிழப்பு. டெல்லியில் இன்று அதிகாலை சுமார் 2 மணி அளவில் நில அதிர்வு. கனடா தேர்தலில் தலையிட சீனா முயற்சி. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பரபரப்பு குற்றச்சாட்டு. 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர். பாகிஸ்தான் நியூசிலாந்து அணிகள் இன்று பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்ய உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை முதன்மை செயலாளர் வெளியிட்டுள்ள அரசாணையில், அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் காலியாகவுள்ள 2331 உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்ய ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும், அந்த உத்தரவை ரத்து செய்து தற்போதைய நிலவரப்படி காலியாக உள்ள 4000 உதவி பேராசிரியர்களை நேரடி போட்டித் தேர்வு மூலமாக தேர்வு செய்ய அரசு உத்தரவு பிறப்பிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இத்தேர்வை ஏற்கனவே அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் பணிபுரிந்து வரும் கௌரவ விரிவுரையாளர்கள் எழுதவும், போட்டித் தேர்வுகளில் அவர்களுக்கு சிறப்பு சலுகை அளிக்கவும் அரசாணையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. படித்த இளைஞர்களின் அரசு வேலைவாய்ப்பு கனவை சீர்குலைக்கும் அரசாணை எண் 115 திரும்பப் பெற வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு பணிக்கு தனியார் ஆள்சேர்ப்பு நிறுவனங்களை பயன்படுத்த முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது என்றும், இப்படி தனியார் நிறுவனங்கள் ஆட்களை பணியமர்த்துவது மூலம் 69% இடஒதுக்கீடு குழி தோண்டி புதைக்கும் செயல் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படித்த இளைஞர்களின் அரசு வேலைவாய்ப்பு கனவை சீர்குலைக்கும் அரசாணை எண் 115 திரும்பப் பெற வேண்டும் எனவும், தமிழக அரசின் மனிதவள மேலாண்மைத்துறை அரசாணை எண் 115 பெரும்பாலும் படித்த இளைஞர்களின் வருங்காலத்தை பாழாக்கும் என்றும் EPS அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மதுரை மாவட்டத்தில் குழாய் பதிக்கும் பணியின் போது உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அங்கு கடந்த 7ஆம் தேதி குழாய் பதிக்கும் பணியில் 3 தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது குடிநீர் குழாய் வெடித்ததில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்ற நபர் உயிரிழந்தார். அவரது இறப்பிற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் பொது நிவாரண நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் நிதி வழங்க உத்தரவிட்டுள்ளார்.
பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான 10% இடஒதுக்கீடு விவகாரம் குறித்து விவாதிக்க வரும் 12ஆம் தேதி அனைத்துக் கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரும் சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் கூட்டம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற கட்சியின் சார்பாக 2 பிரதிநிதிகள் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள முன்னேறிய வகுப்பினருக்கான 10% இடஒதுக்கீடு வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து திமுக சார்பில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூறியுள்ளார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் சமூகத்திற்கு கூடுதலாக 10% இடஒதுக்கீடு வழங்கலாம் என தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார்.
பொருளாதாரத்தில் பொதுத்துறையில் மட்டும்தான் பின்தங்கியவர்கள் இருக்கிறார்கள் என்றல்ல, தாழ்த்தப்பட்டவர்களில் 38%, பழங்குடியினரில் 48%, பிற்படுத்தப்பட்டோரில் 33.1% இருப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி பட் அவர்கள் கூறியிருக்கிறார். அது சரியான கருத்து. அவர்களுக்கும் இடஒதுக்கீட்டை மேலும் மேம்படுத்த முடியும் என்று சொன்னால் நாடாளுமன்றமும் உச்சநீதிமன்றமும் அது சம்பந்தமாக பரிசீலிக்கலாம். முற்போக்கான அரசியல் கட்சிகள் அதனை ஆதரிப்பார்கள். 50% மேல் இடஒதுக்கீடு செல்லக்கூடாது என்கின்ற உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தளர்விற்கு உட்பட்டது. ஏனென்றால் ஒரு காலத்தில் இடஒதுக்கீடே இல்லாமல் இருந்தது. நாம் அரசியல் சட்டத்தை திருத்தி கொண்டு வந்தோம். இப்பொழுதும் மேலும் 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அரசியல் சட்டத்தை திருத்தி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தலாம். அதில் தவறில்லை என்பது தமிழக காங்கிரசினுடைய கருத்து.
அரசு ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் 2003ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியை இழந்தது போன்று திமுக அரசுக்கும் நிகழும் என ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர் அன்பரசு எச்சரித்துள்ளார்.
பல்வேறு முறையில் அரசு பணிக்கு ஆள் எடுக்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் துடைத்தெறியக்கூடிய வகையில் ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. நிச்சயமாக இந்த அரசாணையை மாண்புமிகு தமிழக முதல்வர் விரைவில் அதை ரத்து செய்யவில்லை என்றால் அந்த அரசாணையை கொளுத்துவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களை இணைத்து கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு சமூக நீதிக்கான போராட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முன்கை எடுக்கும் என்ற 2003 இதே போல செல்வி ஜெயலலிதா அரசு ஊழியருக்கு செலவழிக்கக்கூடிய மக்களுடைய வரிப்பணம் 80% செலவழிக்கிறேன் என்று சொன்ன செல்வி ஜெயலலிதாவை அடுத்து வந்த தேர்தலில் தூக்கி எறிந்த வரலாறு என்பது தமிழ்நாட்டினுடைய ஜாக்டோஜியோ செய்திருக்கு. 20 ஆண்டுகளுக்கு பிறகு பிறக்கக்கூடிய 2023க்கு முன்னதாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியும் தீவுத்திடல் வாக்குறுதியை நிறைவேற்ற தவறினீர்கள் என்றால் அதே விளைவு உங்களுக்கும் ஏற்படும் என்ற.
தமிழகத்தில் பணிபுரியும் அனைத்து காவலர்களுக்கும் உயரதிகாரிகளுக்கும் டிஜிபி சைலேந்திரபாபு பாராட்டு கடிதம் எழுதியுள்ளார். அதில் தமிழகத்தில் விநாயகர் சிலை ஊர்வலம் சிறப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். அசாதாரண சூழ்நிலையில் பாதுகாப்பு பணிகளை துரிதமாக கையாளும் திறனில் ஓர் உயர்ந்த அளவீட்டினை எட்டியது நம் காவல்துறை என்றும் தெரிவித்துள்ளார். தேவர் ஜெயந்தி, இமானுவேல் சேகரின் நினைவு நாள், மருது சகோதரர்கள் பிறந்த நாள் இந்நிகழ்ச்சிகள் சிறப்புற நடைபெற காவல்துறை அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். கோவையில் கார் சிலிண்டர் வெடித்த விபத்தில் அனைத்து தடயங்களையும் திரட்டி இறந்த நபரை அடையாளம் கண்டு 6 முக்கிய குற்றவாளிகளை 24 மணி நேரத்திற்குள் கைது செய்தது நமது காவல்துறை என சுட்டிக்காட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் டுவிட்டர் பக்கத்தை முடக்க உத்தரவிட்ட பொருளாதார நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராகுல்காந்தியின் ஒற்றுமை பயணத்தின்போது KGF 2 படத்தின் பாடல்களை பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தியதாக MRT இசை நிறுவனம் சார்பில் பெங்களூரு பொருளாதார நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிமன்றம் காங்கிரஸ் கட்சியின் டுவிட்டர் பக்கத்தை முடக்க உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது குறிப்பிட்ட அந்த வீடியோ கிளிப்பை டுவிட்டர் பக்கத்திலிருந்து நீக்க தயாராக காங்கிரஸ் தரப்பில் வாதிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் பெங்களூரு பொருளாதார நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தது. அதோடு குறிப்பிட்ட பாடல் அடங்கிய வீடியோவை டுவிட்டர் பக்கத்திலிருந்து நீக்கவும் உத்தரவிட்டனர். ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை கவிழ்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். திருவனந்தபுரத்தில் இஸ்ரோ பணியாளர்கள் சங்கத்தின் பொன்விழா கொண்டாட்டம் தொடங்கியது. இவ்விழாவில் பங்கேற்று பேசிய கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அம்மாநில ஆளுநர் மற்றும் மத்திய அரசை கடுமையாக விமர்சித்தார். அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்தின் மீது அத்துமீறல்கள் உள்ளதாகவும், ஆட்சி மற்றும் சட்டப்பேரவை அதிகாரத்தில் அத்துமீறி செயல்படுவதாகவும், குதிரை பேரம் நடக்காத இடங்களில் ஆளுநர்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். கேரள அரசை கையகப்படுத்த தயாராக இருந்த சில நிறுவனங்களை கையகப்படுத்த விடாமல் மத்திய அரசு முட்டுக்கட்டை போட்டு முடக்கி வருவதாகவும் முதலமைச்சர் பினராயி விஜயன் விமர்சித்தார். நேபாளத்தில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தில் வீடுகள் இடிந்து 3 பேர் உயிரிழந்தனர். நள்ளிரவு 1:30 மணி அளவில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் வீடுகள் குலுங்கின. அப்போது திடீரென விழித்த மக்களில் சிலர் வீதிகளில் தஞ்சமடைந்தனர். நிலநடுக்கத்தால் சில வீடுகள் இடிந்து விழுந்தன. இதில் 3 பேர் உயிரிழந்தனர். நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாள நிலநடுக்கம் எதிரொலியாக டெல்லியில் நில அதிர்வு ஏற்பட்டது. அதிகாலை 2 மணி அளவில் 15 வினாடிகள் நில அதிர்வு நீடித்ததாகவும் நொய்டா உள்ளிட்ட இடங்களில் அதிர்வு உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த 4 நாட்களுக்கு தமிழக கடலோரப் பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகி அது வடமேற்கு திசையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இடங்களில் கடலோரப் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது குறித்த முன்னேற்பாடு ஆய்வுக் கூட்டம் நாகப்பட்டினத்தில் நடைபெற்றது. சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஆட்சியர் அருண் தம்புராஜ், பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, மின்வாரியத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன், புயல் மழை ஏற்படும் நேரங்களில் கடலோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.
ஒரு தொலைபேசி எண் நாகப்பட்டினம் மாவட்டம் முழுவதுமாக பரப்புவது, பாதிப்புகள் ஏற்பதை தடுப்பதற்காக. அதே மாதிரி கட்டுப்பாட்டு அறை அமைப்பது, அந்த கட்டுப்பாட்டு அறையில் எங்கெல்லாம் மக்கள் கோரிக்கை வைக்கின்றார்களோ அதில் 24 மணி நேரம் கண்காணித்து உடனுக்குடன் அவர்களை அந்த மக்களுக்கான தேவையான உதவிகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதே மாதிரி மின்கம்பங்கள், தேவையான மின்மாற்றிகள், மருத்துவ முகாம்கள், இப்படிப்பட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த கூட்டத்தில் எடுத்துரைக்கப்பட்டது.
சந்திர கிரகணம் இந்தியாவில் பிற்பகல் 2:39 மணிக்கு தொடங்கி 6:19 மணிக்கு நிறைவடைந்தது. இதில் முழு சந்திர கிரகணம் 3:46 மணியிலிருந்து 5:11 மணி வரை நடந்தது. அந்த நேரத்தில் நிலவு செந்நிறமாக மாறியது. சென்னையில் மழை பெய்ததால் சந்திர கிரகணத்தை சரியாக பார்க்க முடியாத சூழல் காணப்பட்டது. சென்னையில் உள்ள பிர்லா கோளரங்கத்திற்கு கிரகணத்தை பார்க்க வந்தவர்கள் தொலைக்காட்சி வழியாக பார்த்தனர். இதனிடையே மழை குறுக்கிட்டதால் சென்னையில் சந்திர கிரகணத்தை பார்க்க முடியவில்லை என்று பிர்லா கோளரங்கம் இயக்குநர் சவுந்தரராஜ பெருமாள் தெரிவித்துள்ளார்.
அதாவது 1 மணி 25 நிமிட காலங்கள் நடைபெற்றது. இந்த நிகழ்வானது 3 மணி 46 நிமிடங்களிலிருந்து 5 மணி 11 நிமிடங்கள் முழு கிரகணமே நடைபெற்றது. இந்த நிகழ்வை பல்வேறு நாடுகளிலே பார்க்க முடிந்தது. இந்த நிகழ்வு போது நிலவு செந்நிறமாக மாறுவதையும் நம்மால் காண இயன்றது. இந்த நிகழ்வு எங்கெல்லாம் நிலவு தென்படுகிறதோ அங்குதான் காண முடியும். நம்முடைய சென்னையை பொறுத்தவரையிலே 5 மணி 40 நிமிடங்களுக்கு சந்திரன் உதயமாகும் என்று ஆவலுடன் காத்திருந்தோம். அந்த நேரத்திலே பகுதி கிரகணமாக சந்திரன் புலப்படும் என்று எதிர்பார்ப்புடன் இருந்த பொழுது மழை குறுக்கிட்டதால் இன்றைய தினத்திலே அந்த நிகழ்வை காண இயலவில்லை.
யுக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். அவர் 2 நாள் பயணமாக மாஸ்கோ சென்றுள்ளார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் ஜெரி லாவ்ரோவ் உடன் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருதரப்பு பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், கடந்த சில ஆண்டுகள் நிலவிய கொரோனா பெருந்தொற்று, நிதி அழுத்தங்கள் மற்றும் வர்த்தக சிக்கல்கள் அனைத்தும் உலக பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். யுக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலை பொறுத்தவரையில் பேச்சுவார்த்தைக்கு உடனடியாக திரும்ப வேண்டும் என்பதை இந்தியா மீண்டும் கடுமையாக வலியுறுத்தியதாக கூறியுள்ளார். கனடா தேர்தலில் சீனா தலையிட முயற்சி செய்ததாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியுள்ளார். கனடாவில் சீனா சட்டவிரோதமாக போலீஸ் நிலையங்களை நிறுவியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனை கனடா அதிகாரிகள் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் கனடா தேர்தலில் சீனா தலையிட முயற்சித்ததாக அந்த நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளார். கனடாவில் சீனாவின் சட்டவிரோத போலீஸ் நிலையங்கள் குறித்து நடத்தப்பட்ட விசாரணையின் போது கனடாவில் சமீபத்தில் நடந்த தேர்தல்களில் சீனா தலையிட முயற்சித்ததை உளவுத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் குறுக்கீடுகளுக்கு எதிரான போராட்டத்தில் நமது ஜனநாயக மற்றும் வெளிநாட்டு தலையீட்டிற்கு எதிராக தொடர்ந்து செயல்படுவோம் என்று ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். பிரிட்டன் மக்கள் வாழ்க்கைச் செலவு நெருக்கடியை சமாளிக்க அரசிடமிருந்து 32,000 ரூபாயை தங்களது வங்கிக் கணக்குகளில் பெற உள்ளனர். அதுகுறித்த கூடுதல் விவரங்களை லண்டன் செய்தியாளர் அக்கானா ராஜேஷ் வழங்க கேட்கலாம்.
வணக்கம். குறைந்த வருமானம் பெறும் லட்சக்கணக்கான பிரிட்டன் மக்களுக்கு வாழ்க்கை செலவு நெருக்கடியை சமாளிப்பதற்காக அரசாங்கத்திடமிருந்து 32,000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்குகளை சென்று சேர இருக்கின்றது. மொத்த உதவித்தொகையானது 65,000 ரூபாயாக உள்ள நிலையில் அதன் முதல் பாகமானது ஏற்கனவே மக்களின் வங்கிக் கணக்குகளை சென்று சேர்ந்திருக்கின்றது. வேலைகள் மற்றும் ஓய்வூதியத்துறை இந்த உதவித்தொகையை தாங்களாகவே முன்வந்து மக்களின் வங்கிக் கணக்குகளில் சேர்ப்பார்கள். இதற்காக மக்கள் எந்தவித பிரயத்தனமும் பட வேண்டியதில்லை என்றும் மோசடிக்காரர்களிடம் இருந்து மக்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்றும் அரசாங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. மக்கள் தங்களது வங்கிக் கணக்கு எண்கள் மற்றும் ATM பின்களை யாரிடமும் பகிர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். எரிசக்தி கட்டணத்திலும் ஒரு வருடத்திற்கு 40,000 ரூபாய் வரை குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு மானியமாக வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக லண்டனில் இருந்து அகானா ராஜேஷ்.
T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் கேன் வில்லியம்சன் தலைமையிலான நியூசிலாந்து அணியும் பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் அணியும் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. சிட்னி கிரிக்கெட் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. போட்டி நடக்கும் சிட்னி மைதானம் பேட்டர்களுக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. இதனால் சிட்னியில் இன்று ரன்மழை பெய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இரு அணியிலும் வலிமையான வேகப்பந்து வீச்சாளர்கள் வரிசை கட்டி நிற்கின்றனர். சமபலம் வாய்ந்த அணிகள் மோதும் இந்த போட்டி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிர வைத்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகிறது. நவம்பர் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். 10% இடஒதுக்கீடு தீர்ப்பு தொடர்பாக வரும் 12ஆம் தேதி அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு. உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய உள்ளதாக துரைமுருகன் அறிவிப்பு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர்கள் நியமிக்க அரசாணை வெளியீடு. அரசு பணிக்கு தனியார் நிறுவனங்கள் மூலம் ஆட்களை அமர்த்த திமுக அரசு முயற்சிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. நேபாளத்தில் நள்ளிரவில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தில் 3 பேர் உயிரிழப்பு. டெல்லியில் இன்று அதிகாலை சுமார் 2 மணி அளவில் நில அதிர்வு. கனடா தேர்தலில் தலையிட சீனா முயற்சி. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பரபரப்பு குற்றச்சாட்டு. 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர். பாகிஸ்தான், நியூசிலாந்து அணிகள் இன்று பல பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.